எனக்கு தான் யாருமே ஃப்ரெண்டு இல்லை. மௌலி, நீ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, நீ பத்து நாளைக்கு லீவ் விட்டுட்டாங்க. உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் மௌலி. சசி, நான் மட்டும் மிஸ் பண்ணாமையா இருக்கேன்? டெய்லியும் மிஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன். என்னோட ஃப்ரெண்டு இருக்கிறதுலே பெஸ்ட் ஃப்ரெண்டு நீ தான். நீ என்னை விட்டு விட்டு பத்து நாளைக்கு என்ன பண்ண போறேன்னே தெரியல, பார்ப்போம். எனக்கு தான் யாருமே ஃப்ரெண்டு இல்லை.
டேய் குமார், நான் உன் ஃப்ரெண்டு இல்லையாடா? டேய் என்னடா என்னை மறந்துட்டியா?
ஆமாம் கார்த்தி, நீ இருக்கல நீ இருக்கல போதும்டா கார்த்தி, எனக்கு வேற யாரும் வேணாம். ரொம்ப மிஸ் பண்ண வேண்டாம்.
மச்சான், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை யாருமே பிரிக்க முடியாதுடா. என்னடா கேர்ள்ஸ் ஃப்ரெண்டு, பாய்ஸ் ஃப்ரெண்டு தான்டா உயர்த்தியானது.
டேய் கார்த்தி, என்ன பாய்ஸ் ஃப்ரெண்டு கேர்ள்ஸ் ஃப்ரெண்டு எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஒன்று தான் சரியா? பாய்ஸு கேர்ள்ஸ்லாம் கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப்னாலே உண்மையானதான்.
சரிங்க, எங்களுக்கு தெரியும், நீங்கள் வாயை மூடுங்க.
பசங்களா, பத்து நாள் லீவில் யார் யார் எங்கெங்கெல்லாம் போகிறீங்க? எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகிறீங்க? யாரும் டூரெல்லாம் போகிறீங்களா? எதனாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், நானும் கூட கூட வரேன்.
ஐயோ சொட்டை, உன்னால நடக்கவே முடியாது. உன் சொட்டையை பார்த்துட்டு போய் அங்கிட்டு. டேய் எவன்டா டேய் டேய் ஏழை எவன்டா அது? யாராக இருந்தாலும் முன்னாடி வந்து பேசுங்கடா பார்ப்போம்.
சசி, இந்த கார்த்தி பையில பாரு, சாரவே வம்பிழுக்கிறியான். என் பாரு, பிரின்சிபல் ரூம்ல போய் நம்ம கிளாஸவே கெடுக்க போறேன் பாருங்க. ஆமா மௌலி, எனக்கு ரொம்ப பயமா வேற இருக்கு. இந்த கார்த்தி பையன் தான் இந்த கிளாஸ்லேயே ரொம்ப சேட்டை செஞ்சுட்டு இருக்கான். இவன் வேற சாரை வம்பிழுத்துட்டு இருக்கானே, இவன் என்ன செய்ய போறானே தெரியல.
நான் உங்ககிட்ட கேட்க வந்தது தப்பாடா? சரிடா, இனிமேல் எதுவுமே கேட்கலடா. உங்களுக்கெல்லாம் லீவ் விட்டது தப்புடா. முத
சார் நான் சொல்றேன் சார்.
சொல்லுப்பா தம்பி, எங்கப்பா போக போற?
சார், இந்த லீவில் என்னைய எங்கள் அப்பா சோட்டா பீம் பார்க்க கூப்பிட்டு போறேன்னு சொல்லியிருக்கார் சார். அவரை பார்க்க போகிறோம். சோட்டா பீமை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, அதனால அவங்கள பார்க்க போகிறோம் இன்னைக்கு. இந்த லீவில் போயிட்டு நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு ஒன்றை சொல்கிறோம் சார்.
என்னையா சொல்லிட்ட சோட்டா பீமா? சின்ன பையன்றது சரியா போச்சு. சரி சரி,
ஐயோ சொட்டை, சோட்டா பீமை பற்றி தெரியுமா? சோட்டா பீமு தான் இந்த ஊரில் கெத்து, அவர் தான் தலைவர். நீ வாட்ட சிரிக்கிற, பேசாம போயேன் அங்கிட்டு.
இங்கே நான் இனிமேல் இருக்க மாட்டேன்டா, நான் போயிட்டு வரேன்டா.
மௌலி, உனக்கு ஒன்று தெரியுமா?
என்ன சசி சொல்லு. இன்னைக்கு எங்க புது வீட்டில் பால் காய்ச்சி. இன்னைக்கு தான் ஹாஸ்டல்ல இருந்து போவேன். இன்னைக்கு நைட்டு போயிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கணும். புது வீட்டில் தான் இருப்பேன். என்னது புது வீடா? பழைய வீட்டில இருந்து வேற வீட்டுக்கு மாறுறீங்களா நீங்க? ஆமா மௌலி, ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சா, அதான் இப்போ புதுசாக ஒரு வேற ஊர்ல போய் ஒரு வீடு சொந்தமாக வாங்கிட்டோம். அந்த வீட்டுக்கு இன்னைக்கு தான் பால் காய்ச்சுறாங்க. இன்னைக்கு தான் கடைசி எக்ஸாம்னால நான் வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டேன். உன் புது வீடை பார்க்க என்னெல்லாம் கூப்பிட மாட்டேன் சசி? மௌலி அப்படிலாம் கிடையாது மௌலி, நீ கூப்பிட்டா வரமாட்டேன். லீவில் நான் வேற எங்கேயும் போகணும்னு சொல்லுவேன். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை, இப்போதான் சொல்கிறேன். சசி நீ ஒன்றும் நினைக்காத, நான் உன் ஃப்ரெண்டு தானே, அதெல்லாம் நானும் ஒன்றுமே நினைக்க மாட்டேன், சரியா? சரி மௌலி.
ஏய் யாரும் பேசக்கூடாது, நான் நேம் பார்க்க போகிறேன். யார் பேசினாலும் மேம்கிட்ட மாட்டி விட்டுறேன் பார்த்துக்க.
லே கார்த்தி, நாளையிலேருந்து லீவுல, நீ போய் அங்கிட்டு உக்காரு. நீ என்னன்னா மேம்கிட்ட சார்ட்டெல்லாம் ரொம்ப தொம்பது பேசிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு தான் கடைசி நாள், அதை அதுக்கடுத்து பத்து நாள் தான் கழிச்சு தான் பார்ப்போம். ப்ளீஸ்டா அங்கிட்டு போடா, அங்கிட்டு லூசு மணிக்கே பண்ணாதடா கார்த்தி, போடா அங்கிட்டு.
ஏய் யாரை பார்த்து லூசுன்னு சொல்கிற? உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்க.
மாப்பிள்ள இங்க வாடா மாப்பிள்ள, நம்ம பேசுவோம்டா. பாவம் அவங்க பத்து நாள் லீவ்ல எப்படி பேசுவாங்க, அதான் இப்ப பேசட்டும்.
சரிடா மாப்பிள்ள, உனக்காக இவங்களை மன்னிச்சு விட்றேன். மாப்பிள்ள நானும் சோட்டா பீம் பார்க்க நானும் வரவாடா?
ஏய் அதெல்லாம் வேணாமுடா, நான் முத பார்த்துட்டு வரேன் சரியா? அதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்றேன், அதுக்கப்புறம் நம்மளாம் ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
சரி மாப்பிள்ள, அதுவும் நல்லதுதான். எங்கள் அப்பா உடனே ஒத்துக்க மாட்டார். நான் சொல்லி எப்படியோ அவர் சம்மதிக்க வைக்கிறேன். நீ முத போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடு அவர் கூட சேர்ந்து. சோட்டா பீம் நல்லா இருக்கேன்னு கேட்டேன்னு சொல்லிடுறான். சுக்கி காளியாவெல்லாம் விசாரிச்சேன்னு சொல்லிடுறான். இன்னைக்கு நைட்டு போய் அவங்களோட புது படத்தை பார்க்குறேன். மாப்பிள்ள எதுவும் விசாரிக்காம வந்துடாத. என் பேர் கார்த்தி, அதை மொதல் சொல்ல மறந்துடாத. நான் கேட்டேன்னு மட்டும் சொல்ல மறந்துட்டேன் அப்புறம் நான் கோபமாயிருவேன்டா பார்த்துக்க. அவன் கூட பேசவே மாட்டேன்.
லே என்னடா என்னை எப்படி நினைச்சிட்ட? நீ பாரு, சோட்டா பீம் உன் வீட்டுக்கு நேரே வந்துடுவாரு. நான் அப்படி பார்த்து அவருக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன். அந்த கிஃப்டை கொடுக்கறதுல நம்ம கூடயே வந்துடுவாரு. இவனுங்க வேற சோட்டா பீமு பீமுண்டு லூசு மணிக்கே இருக்காங்க இன்னமும். அவங்கள விடு சசி.
லீவில் வேற எங்கேயும் போலையா? வீட்லயே இருக்கலாம் பார்க்குறியா? ஆமா மௌலி, வேற எங்க போறது? இப்போ புது ஊருக்கு தானே போறோம். அந்த ஊரவே சுத்தி பார்க்கல இன்னும். அந்த ஊரவே சுத்தி பார்க்கணும்ல முத. அதை பார்த்ததுக்கப்புறம் வேற எங்கனாச்சும் அடுத்த லீவ்ல போவோம். இப்போ இன்னைக்கு நைட்டு தான் கிளம்புறியாக்கோ? எப்போ எவ்வளோ நேரம் ஆகும் ட்ராவலு? மௌலி, ரொம்ப நேரம்லாம் இல்லை, இங்கேருந்து அரை மணி நேரத்தில் நான் போயிடுவேன். ஆனால் இங்கே ஹாஸ்டலில் சேர்த்து விட்டனால டெய்லி இங்கேயே தான் இருந்திருக்கேன். இன்னைக்கு சாயந்தரம் வாக்கில் கிளம்பி நான் போயிடுவேன் அங்கே. சரி பார்த்து போ சசி. அப்பா கிட்ட ஃபோன் போட்டு எங்கே வரேன்னு கரெக்டாக சொல்லி பஸ்ல எல்லாம் கரெக்டாக ஏறி உட்காந்து டிக்கெட்லாம் கரெக்டாக எடுத்து தெளிவாக போகணும். யார் கொடுத்தாலும் பேசக்கூடாது. என்னாச்சும் கொடுத்தா என்னாச்சும் கொடுத்தாங்கன்னா சாப்பிடவும் கூடாது, சரியா? பார்த்து கரெக்டாக போயிட்டு வா.
எந்த நண்பியே நண்பியே என்னை திறக்கும் அன்பியே.
உன்னை மணிக்கு ஃப்ரெண்டு கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப thanks Mouli, என் கூடவே இரு. சரி, நான் இன்னைக்கு சாயந்தரம் போயிட்டு பத்து நாள் கழிச்சு பார்ப்போம், சரியா? சரி சசி, பார்த்து போயிட்டு வா.
எங்கத்த இவளோட புருஷங்காரனவே காணா. பால் காய்ச்சிக்கு சொல்கிறப்பையும் இவ தான் வந்தா. இப்போ வீட்டில் பார்க்கும்போது இவன் மட்டும்தான் இருக்கான். இவன் புருஷன் இருக்கானா இல்லையான்னு தெரியல. எங்கிட்ட ஓடி போயிட்டானோ, ஆளவே காணாமேத்த. ஆமா மருமகளே, அவனை காணாமல. இதை நான் யோசிக்கவே இல்லை வாத்தியா. ஒருவேளை நீ சொன்ன மணிக்கு ஓடி போயிட்டானோ, நமக்கு என்ன டைம் இல்லாம போயிருமே. பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. மாமா எங்கே தான் மாமா போன? எல்லா பேரும் வந்துட்டாங்களா மாமா? எங்கே தான் போன? டைம் வேற ஆயிடுச்சுல. பக்கத்தில் போயிட்டு வந்தேம்மா, நான் வந்துட்டேலம்மா. இன்னும் அரை மணி நேரம் இருக்குல்ல. சரி, அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களா? அவங்கள நான் பார்த்தே ஆகணும். மாமா அவங்க தான் மொதல் வந்ததே. எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு. அந்த அக்காலாம் ஒம்பது மணிக்கு தான் எந்திரிப்பாங்களாம். நம்ம வீட்டு பால் காய்ச்சிக்குனால வேகமாகவே எந்திரிச்சு வேகமாகவே கிளம்பி வந்துட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல மாமா, பயமாகவே இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுடி, எது நடந்தாலும் சமாளிப்போம் வா. அடே இன்னைக்கு பாரு பால் காய்ச்சி எப்படி நடக்க போகணும் பாரு. அத்தை, நான் வீட்லேயே கூட காப்பி குடிச்சிருப்பேன். இங்கே பாலை வந்து குடிக்க சொல்கிறீங்க. இங்கே சீனினாச்சும் போடுவாங்களா? சீனி போட்டு கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். நீங்களாச்சும் சொல்லுங்க அத்தை, பூஸ்ட்டை கூட போட்டுருவோம். அடியே திண்ணி பண்டாரம், எப்போ பார்த்தாலும் தின்றதுல நினைப்பா இருப்பேன். ஐயோ சாமி, கொஞ்ச நேரம் உட்காரேன் வாயை மூடிட்டு. அத்தை வையாதீங்க அத்தை. ஆமாம் வையாம இடுப்பில் தூக்கி வச்சு கொஞ்சம் அவனைய. அடியே அவங்க வர்றாங்க, நீ எங்கிட்டும் வாயை கொடுத்துறாத, அமைதியா இரு கொஞ்சம்.
பொண்டாட்டி ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் வரிய எம்மா கண்ணி மொகத்தை விட்டு வேற எதையும் தெரிய.
வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? எப்போ வந்தீங்க? ஏப்பா தம்பி, நீ தான் வீட்டில இருந்து எல்லாமே வர இருக்கணும். நீ வீட்டில் இல்லாமல் உன் பொண்டாட்டியை மட்டும் வீட்டில் விட்டு போட்டு நீ எங்கப்பா போவ? இப்படித்தான் ஊரில் போய் சுற்றிட்டே வந்துட்டு இருப்பியாக்கும். பொறுப்புள்ள ஆளாக இருக்க மாட்டியா? ஆமாப்பா தம்பி, எங்கேயா போவ? வந்தவங்களுக்கு கலர் கூட வாங்கி தராம என்னையா வந்து உட்கார வச்சிருக்கீங்க? நாக்கெல்லாம் வந்து போச்சு. உங்களுக்காக வேகமா எந்திரிச்சு வந்து உட்காந்துருக்கோம். என்னையா நீங்கள் மாலை கொடுத்துட்டு அனுப்பிச்சுடலான்னு பார்க்குறீங்களாக்கும்? இவ ஒருத்தி எப்போ பார்த்தாலும் திங்கிறதுலேயே தான் இருப்பா. சரிம்மா, இல்லைம்மா பக்கத்தில் போயிட்டு வந்தேன், அதான் லேட் ஆகி போச்சு. அதாம்மா ஒன்றும் இல்லை, இப்போ பிரச்சனை இல்லை. இப்போ நான் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறேன், எல்லாமே ஆரம்பிச்சிருவோம்மா. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் சரிங்களாம்மா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்படியே முடிஞ்சிடும் எல்லாமே. இருங்கம்மா வாரேன். என்ன மருமகளே, இவங்க சொன்னால் ஏதாச்சும் கோவப்படுவாங்க இல்லை சோகமாக உட்காந்துருவாங்கன்னு பார்த்தா பல்ல கட்டுறாங்க. என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்க இதில். இவங்க கொஞ்சம் நம்ம தனியாக தான் டீல் பண்ணணும். ஆமாங்க அத்தை, அதில் ஒன்று கவனிச்சிங்களா? அவன் பல்லு பெருசாக இருந்துச்சு. ஐயோ, வெத்தலை வெத்தலை குழந்தை வெத்தலையா, என் மருமகளுக்கு புத்தி பத்தலையா, அப்படிலாம் கதையா இருக்கு இவளுக்கு. அத்தை, இப்போ நீங்கள் சொன்னதும் நல்லா இருக்குத்தே. நான் ஒன்று சொல்லவா அத்தை? Please please. ஐயோ, என் வாயும் சும்மாவே இருக்க மாட்டேங்குது. சொல்லுமா சொல்லு. தட்டில் காசு போட்டால் சத்தம் வரும், இதுக்கு மேலே பேசினா உன் மூக்கில் அந்த ரத்தம் வரும். இவ என்ன எப்போ பார்த்தாலும் அம்மா தாயே தட்டில் காசு ஓடு இந்த மணிக்கே பேசிக்கிட்டு இருக்கா. எங்கிட்ட விசாரிக்காம கல்யாணம் முடிச்சு வச்சிட்டோமோ? மருமகளே ஒரு நிமிஷம் இரு வாரேன், அந்த இடத்துல தீய பொறுத்து விட்டு வந்துடுறேன். ஐயோ அத்தை, அதே எதுக்கு தீய பொறுத்துறீங்க? நீங்க வாங்க அத்தை, பாத்திர போறாங்க. அடியே எதுக்கு தானே கத்துவேன்? நான் தான் யாரும் இல்லைன்னு தெரிஞ்சு தானே போனேன், எதுக்கு கத்துவேன்? பேசாம இருக்க மாட்டேன். அத்தை அதை பார்த்தோன்னே பயமா இருந்துச்சு, அதை தான் சொன்னேன். இப்போ எதுக்கு அதை பண்ணிட்டு இருந்தீங்க? பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி தீயை பொறுத்து விட்றாங்க. பால் காய்ச்சறப்ப தான் தீயை பொருத்தணும். இவங்க புது வீட்டுக்கு தானே வந்திருக்காங்க. அடியே இங்கே யாரடி தீயை பொருத்தி விட்டா? இங்கெல்லாம் தீ எரியவே கூடாது. இங்கே யார் கட்டையை வச்சு தீயை பொருத்தி விட்டா? மாமா நான் எதுவுமே பண்ணல மாமா. யார் மாமா பண்ணது இது? அடியே நான் எங்கடி வீட்டில் இருந்தேன், நீ தானே வீட்டில் இருந்த, உனக்கு தான் தெரியும் யார் தீயை பொருத்தி விட்டா. ஏன்டா வந்து கேட்டுட்டு இருக்கேன் யாரு பண்ணாண்டு? லூசா நீ? எங்க இப்போ எதுக்கு என் வேலை கத்துறீங்க? நான் என்ன பண்ணேன் இப்போ? யார் போட்டுன்னு தானே கேட்டேன், எனக்கு எதுவும் தெரியலன்னு தானே சொன்னேன். இப்போ என்ன ஆச்சா உங்களுக்கு? என்னடி எழுத்து பேசுகிற? உனக்கு அதிகமாக இடம் கொடுத்துட்டேன், அதான் அவ்வளோ வாய் பேசுகிற. வாயை குறைச்சிக்க, அவ்வளோதான் உனக்கு. ஐயா சாமி, நான் எதுவுமே பேசலை, போதுமா? நல்லா எதுவுமா சண்டை போட்டுக்கிட்டு வாங்க மொத. எப்படி வருவாளே, ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கேன்.
ஆமாங்க அத்தை. எப்படிங்க அத்தை இப்படிலாம் சின்ன விஷயத்த கூட அப்படி பெருசாக ஆகிற மணிக்கு அவங்களே ஆக்கிறாங்க. ஆனாலும் இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்ககிட்ட நிறைய இருக்குத்த. கொஞ்சம் மாற்றி விடணும், பார்த்துக்கலாம் அத்தை. அத்தை இன்னைக்கு எதுவும் சண்டை வருமா? நேற்று பால் காய்ச்சல என்னென்னமோ பேசிட்டு வந்தோம், ஏதோ அவங்க இதில் ரியாக்ட் ஆன மணிக்கு தெரியலை. இன்னைக்கு எதுவும் ஆகுமா அத்தை? ஆமாம் மருமோளே, அதுவும் நான் தான் யோசிச்சுட்டே இருக்கேன். இன்னும் எதுவுமே சவுண்டு வரலையே. வீட்டில் இருக்காங்களா இல்லை இல்லையான்னு தெரியல. சண்டை போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு தெரியல. நமக்கு என்டர்டைன்மெண்ட்டே இல்லாமல் போச்சு. இன்னமும் நல்லா யோசிச்சு எதனாச்சும் பண்ணணும். கண்ணம்மா கண்ணம்மா, அத்தை அத்தை வந்துட்டாங்க எவ்வளோ, இப்போ தான் வீட்டுக்கே வராங்க எவ்வளோ. சவுண்டு கேட்குது பாருங்க. என்னங்க மாமா சொல்லுங்க. இங்கே தான் இருக்கேன். இன்னைக்கு நைட்டு அமரன் படத்துக்கு டிக்கெட் போட்டிருக்கேன். நைட்டு போவோம் என்ன? கிளம்பி இரு, போயிட்டு வந்துடுவோம். இப்போ கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வந்துடுறேன் சரியா? ஐ ஜாலி. ஏங்க அந்த படம்லாம் அழுகையாக வருதுன்னு சொன்னாங்க, அந்த படத்துக்கே போட்டிருக்கீங்க, நல்லா இருக்குமா எல்லாமே? சரி வாங்க போவோம். சரி நான் கிளம்பி இருக்கேன் சரிங்களா, வேகமாக போயிட்டு வாங்க. அடச்சை என்ன நடக்குதுன்னு வாரு, என்னமோ நினைச்சா என்னென்னமோ நடக்குதே, இவங்க படத்துக்குள்ள போறாங்க. அத்தை பாருங்க அத்தை, உங்க மகன் என்னையெல்லாம் ஒரு நாள்னாச்சும் படத்தை கூட்டி போயிருக்காரா? இப்போ போய் வெளிநாட்டுக்கு போய் ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் வரல. என்னங்க அத்தை ஒரு நாள் கூட படத்தை கூட்டி போல. இவங்க பாரு நேற்று தான் கல்யாணம் முடிஞ்ச மணிக்கு இருக்கு, இன்னைக்கு படத்துக்கு போறாங்க. போவ போவ ஆயம் போயிட்டு வா. சம்பாதிக்க தானே போனியா? ஏதோ ஊர் அழிக்க போன மணிக்க பேசுற, அங்கிட்டு வாடி. ஐயோ கடவுளே, என் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா? வணக்கம் மக்களே, இப்போ நம்ம சேனலில் நல்ல குடும்பம் எபிசோட் போயிட்டுருக்கு. இனிமேல் வர்ற காலத்தில் நல்ல எபிசோடெலாம் வருது, நல்ல என்டர்டைன்மெண்டான எபிசோடெலாம் வந்துட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லா பேரும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.